ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் வந்து என்னுடைய சேனலில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கா ஏதாவது பிரச்சனைனா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சில பேர் வந்து பிரச்சனையெல்லாம் வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. இருந்தால் கூட அவங்களுக்கு சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயே வச்சுட்டு புழுங்கிட்டு ஏதாவது ஒரு தப்பான முடிவுக்கு வருவாங்க. அதனால் கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே இல்லைன்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சேனல் பாருங்கள், உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும். எப்போவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னாக்கா சொல்லவே சொல்லாதவங்க கூட அதுக்கப்புறமா போய் பார்த்து ஏதாவது ஒரு ரெமெடி பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட தப்பான முடிவுலேருந்து நம்ம அவங்கள மாற்ற முடியும். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உடம்பு நல்ல ஆரோக்கியத்துக்கு, ஆஸ்மா அலர்ஜி, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, எதுக்கு வந்து உங்களுக்கு இது HERBAL ப இது வேணும்னாலும் நல்ல மூலிகையில் தயாரிக்கப்பட்டது நானே தான் தயாரிக்கிறேன். எதுக்கு வந்து உங்களுக்கு ஆயில் பேக்கு, கஷாயம் பவுடர் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ வந்து நான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பண்ணி பண வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன பரிகாரத்தை சொல்கிறேன். இது எவ்ரி பௌர்ணமி நம்ம பண்ணலாம். ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும். பௌர்ணமிங்கிறதே வந்து ஒரு பவர்ஃபுல்லான நாள். இந்த நாளில் வந்து நம்ம உபயோகிச்சுக்கணும். நிறையா வந்து ம மந்திரம் பண்ணுறவங்க, தாந்திரிகம் பண்ணுறவங்கெல்லாம் பௌர்ணமினால தான் வந்து நல்லா உபயோகிச்சுப்பாங்க. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன்ஸு, மார்வாடிஸ் எல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் நிறைய பூஜைகள்லாம் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சொல்கிறேன். நல்லா வந்து இது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது நீங்கள் பண்ணி பாருங்க. அதாவது வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஒரு டீக்கு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. டீக்கில் வந்து ஒரு சின்னதாக பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன் இந்த குபேர பெட்டின்னு ஒன்று, செவன் ஃபிஃப்டி ருபீஸு டீக்கு ரோஸ்வுட் அண்டு இதில் போட்டது. அது மாதிரி கூட நீங்கள் எங்கிட்டேருந்து கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த பெட்டி இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதில் வந்து க்ரீன் கிளாத்தோ இல்லை வந்து ரெட்டு கிளாத்தோ இல்லை ஒயிட் கிளாத்தோ போட்டுக்கணும். என்னோட பெட்டியில் ரெட்டு கிளாத்து ஆல்ரெடி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. நீங்கள் வாங்குகிற பெட்டியில் ஆல்ரெடி கிளாத் இருந்ததுனாக்கா ஓகே, இல்லைனாக்கா நீங்கள் வந்து ஒரு கிளாத் வாங்கிக்கோங்க சின்னதாக. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா அதில் வெத்தலை, வசம்பு, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதில் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டோ மூணு மூணோ அந்த மாதிரி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு இருபத்தி ஏழு காயின் எடுத்துக்கோங்க. எல்லா நட்சத்திரத்துக்கும் சேர்த்து, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இல்லையா, அதனால் இருபத்தி ஏழு காயின் அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா சந்திரனோட ஒளி பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு சந்திரன் கண்ணுக்கு படலைன்னா கூட ஒளி இருக்கும், அதோட சக்தி இருக்கும். அதனால் நைட்டு வந்து சந்திரனோட இதுக்கிட்ட நின்றுட்டு கையில் இப்படி கை ஏந்திக்கோங்க, கையில் இப்படி வச்சுக்கோங்க அந்த பெட்டியை. உங்களுடைய கோரிக்கை என்ன, உங்களுக்கு என்ன வேணும், அதை வந்து நல்ல மனசார சந்திரனை நோக்கி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுங்க, இந்த பெட்டிக்கு வந்து அந்த ஒளி வந்து படணும். ஒளி ஒளின்னா அந்த எப்படி இருந்தாலும் ஒளி இருக்கும், அது படணும். அதை வந்து நல்லா வேண்டிட்டு சந்திரனுக்குரிய எந்த மந்திரமாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒருவேளை சந்திரனுக்குரிய மந்திரமே இல்லை, நாங்கள் வந்து ஹிந்துஸ் கிடையாது அப்படின்னாக்க நார்மலாக சந்திரனை பார்த்து நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். சந்திரன் வந்து எல்லாருக்கும் காமன், அதுக்கு வந்து ஜாதி மதம் கிடையாது. அதனால் சந்திரனை பார்த்து நீ தான் வந்து எங்களுக்கு இந்த உதவியை பண்ணணும், எங்களுக்கு இந்த சக்தியை கொடுக்கணும், இந்த காரியம் எங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இப்படி சந்திரனோட நில ஒளியில் உங்களுடைய பெட்டியை காமிச்சிட்டு அங்கேயே வந்து பெட்டியை வச்சிடுங்க. அது வந்து நைட்டு முழுக்க சந்திரன் ஒளியில் இருக்கட்டும். அடுத்த நாள் காலம்புற அந்த பெட்டியில் எடுத்துட்டு அந்த இருபத்தி ஏழு காயினை எடுத்து நீங்கள் உங்கள் லாக்கரில் வச்சிடுங்க. பெட்டியை வந்து நீங்கள் வழக்கம் போல் இதில் வச்சுக்கலாம். இதில் இன்னொரு மெ மெயின் என்னன்னாக்கா, நான் வந்து நிறைய கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பணத்துக்கான ஸ்டோன் எல்லாம் இதை பாருங்கள், அமித்திஸ்ட்டு, சிட்ரின், இந்த மாதிரி ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதில் போடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஹீலிங் பவர் ஜாஸ்தி. ஸோ வந்து உங்களுக்கு ஹீல் பண்ணி கொண்டு வரும். சந்திரனோட பவரை ஹீல் பண்ணி அந்த பாக்ஸ்குள்ளே நீங்கள் வைக்கிறீங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பாக்ஸில் இருக்கிற ஐட்டம்ஸை அப்படியே இருந்தால் இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து அது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த இருபத்தி ஏழு காயின் மட்டும் உங்கள் லாக்கரில் இருக்கட்டும். திருப்பி நெக்ஸ்ட் பௌர்ணமி அப்போ அதே மாதிரி அந்த இருபத்தி ஏழு காயின் இதே வெத்தலை, கிராம்பு, வசம்பு, ஏலக்காய், சோம்பு, இது ப பச்சை கற்பூரம் திருப்பி வச்சு அதே மாதிரி டப்பாவில் வச்சு அதே இருபத்தேழு காயினை தான் வைக்கணும். ஓகேங்களா? வேறு காயின் மாற்றக்கூடாது. திருப்பி வச்சு அதுக்கு ஹீல் பண்ணுறீங்க, பவர் எடுத்துக்கிறீங்க, திருப்பி வைக்கிறீங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பண வளர்ச்சியும் பணம் நல்ல வழியில் வரத்துக்கும் தங்கறதுக்கும் இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இது வந்து நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. நான் என்கிட்ட சஜஷன் கேட்குறவங்க நிறைய பேருக்கு கூட இதை நான் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்ரி பௌர்ணமி பௌர்ணமியை நோட் பண்ணிட்டு விடாமல் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமி பண்ணும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும், அதோட வள வளர்ச்சி தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து உங்களுக்கு என்ன உபயோகங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து இதெல்லாம் சிம்பிளான மெத்தடு, இது பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு எதாவது வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.